அன்புமணி ராமதாஸ் பேசி வருகிறார். அதனை நேரலையில் பார்க்கலாம்.
கோயம்பேடு பேருந்து முனையத்திலிருந்து இயக்கப்படும் பேருந்துகள் முழுமையாக வேறு பேருந்து முனையங்களுக்கு மாற்றப்பட்ட பின் அது பூங்காவாக மாற்றப்படும். அதில் கிட்டத்தட்ட 66.4 ஏக்கர் பரப்பளவில் இது சென்னையிலே பெரிய பூங்கா, இந்த பூங்காவை தான் இருக்கும். இந்த பூங்கா வேண்டும் என்று அங்கே இருக்கின்ற அனைத்து தரப்பு மக்களுடைய விருப்பம். இது விருப்பம் மட்டும் அந்த பகுதியில் மட்டுமில்லை, சென்னை வாசிகளுடைய விருப்பம். இது நிச்சயமாக மக்களுடைய விருப்பத்தை அரசு ஏற்று இதை பூங்காவாக மாற்றப்படும். அப்புறம் கிளாம்பாக்கத்திற்கு மெட்ரோ ரயில் சேவை, அதாவது இந்த ஆண்டே வந்து அதற்கு வேலைகள் வந்து தொடங்கப்படும். தமிழக அரசு வந்து இந்நேரம் அது தொடங்கி அதற்கு பிறகுதான் இந்த கிளாம்பாக்கத்தில் பேருந்து நிலையத்தை கொண்டு வந்திருக்கணும். எந்த திட்டம் இல்லாமல் கொண்டு வந்திருக்கிறாங்க. கேட்டால் நான் அதிமுக அவங்க தொடங்கினாங்க. ஏன் அவங்க தொடங்குற திட்டம்லாம் நீங்கள் வந்து எல்லாமே நீங்கள் அது செயல்படுத்திட்டு இருக்கிறீங்களா என்ன? அதாவது எங்களுக்கு இப்போ என்ன கிளாம்பாக்கம் வந்து ரீஜனல் மொபிலிட்டி ஹப்புன்னு ஒன்று கொண்டு வர்றது. அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சென்டர், அதில் என்னென்ன இருக்கணும். இப்போ அங்கே மெட்ரோ ரயில் இருக்குது, மெட்ரோ ரயில் இல்லை அங்கே தொடங்கணும். விமான நிலையத்திலேருந்து அங்கே கிளாம்பாக்கத்து மெட்ரோ ரயில் உடனடியாக வேகமாக அது செயல்படுத்துங்க ஒன்று. ரெண்டாவது அங்கே யூனிட் ட்ரெயின், எலக்ட்ரிக் ட்ரெயினை வந்து அங்கே நிற்கணும் அங்கே. அது இல்லாமல் பேருந்து வசதிகள் அங்கேருந்து சென்னைக்கு வரதுக்கு பேருந்து வசதிகள் அங்கே இயக்கிட்டு இருக்கணும். எல்லாம் அது வசதிகள், அதாவது இணைப்பு இல்லாமல் கனெக்டிவிட்டி இல்லாமல் ஏதாவது ஒரு பஸ் ஸ்டாண்டுங்க அந்த மாதிரி ஒரு, அதுவும் ஒரு பெரிய ஒரு பஸ் ஸ்டாண்டு, தமிழ்நாட்டிலே பெரிய பேருந்து நிலையத்தை வந்து தொடங்குவாங்களா? திட்டமிடணும் அதில். ஏன்னா இப்போ இவங்க சொல்லலாம், அவங்க மாற்றி மாற்றி குறை சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாதிப்பு யாருக்குன்னா மக்களுக்கு தான் பாதிப்பாங்க. மக்கள் அங்கே வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது இவங்க வந்து அது அரசியல் போராட்டம்னு அவங்க போய் போட்டோம் பார்க்கலாம். அந்த பஸ்ஸில் போனால் தான் அவங்களுக்கு தெரியும். அப்புறம் பேருந்து கட்டணம் உயர்த்தப்படாது. தமிழ்நாட்டில் போக்குவரத்து கழகங்கள் நிர்வாக சீர்திருத்தங்கள் மூலமாக லாபத்தில் இயங்க நடவடிக்கை எடுக்கப்படும். அப்புறம் பறக்கும் சாலை திட்டங்களுக்கு GST வரி விலக்கு. இப்போ அதாவது இங்கே தாம்பரம் செங்கல்பட்டு 6 வழி உயர்மட்ட சாலை, அப்புறம் மதுரவாயில் திருப்பெரும்புத்தூர் உயர்மட்ட சாலை, மாதவரம் சந்திப்பு வெளிவட்ட சாலை, திருச்சி துவாக்குடி உயர்மட்ட சாலை ஆகியவற்றை GST வரி விலக்கு.
பாமகவின் நிழல் நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறார் அன்புமணி ராமதாஸ். அவர்களுடைய திட்டம் என்பதற்கான நிழல் நிதி அறிக்கையாக இது சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது.
தமிழ்நாட்டில் உள்ள சுங்கச்சாவடிகள் வந்து
இது சார்ந்த முழு விவரங்களை பின்னர் வரும் செய்திகளில் பார்க்கலாம்.